ஓம் நமசிவாய. வணக்கம் அன்பர்களே. இன்றைய ஆன்மீக பதிவில் குலதெய்வத்தை தெரியாதவர்கள் ஜாதகத்தில் உள்ள கட்டங்களை வைத்து குலதெய்வத்தை எவ்வாறு அறிந்து கொள்ளலாம் என்பதை பற்றி பார்ப்போம். எந்த ஒரு செயலை செய்வதற்கும் குலதெய்வத்தை வணங்கி தொடங்குவதன் மூலம் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறலாம். அதனால்தான் முதலில் வணங்க வேண்டிய தெய்வம் குலதெய்வம் என்று கூறுகிறார்கள். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அவர்களின் குலதெய்வத்தின் அருள் முழுவதுமாக கிடைத்தால் மட்டுமே நன்மைகள் நடக்கும். ஆகையால் குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் அவசியமான ஒன்று. ஆனால் இக்காலத்தில் பல குடும்பங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வதில்லை. இன்னும் பெரும்பாலானவர்களுக்கு குடும்பத்திற்கான குலதெய்வம் என்ன என்பதே தெரியாமல் இருக்கிறார்கள். ஆகையால் ஜாதகத்தின் வாயிலாக குலதெய்வத்தை கண்டுபிடிப்பது எப்படி என்பதை பார்ப்போம். குடும்பத்தில் உள்ள பெரியோர்களின் ஜாதகத்தை வைத்து குலதெய்வத்தை அறியலாம். ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் உங்கள் குலதெய்வத்தை குறிக்கும் இடமாக கருதப்படுகிறது. ஜாதகத்தில் லக்னம் என்று எழுதப்பட்ட ஒரு கட்டம் ஒன்று உள்ளதை பார்த்திருப்போம். அந்த கட்டத்தை ஒன்று என எண்ண ஆரம்பித்து கடிகார சுற்றுப்படி எண்ணி வர வேண்டும். ஐந்தாம் இடத்தில் என்ன இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். ஐந்தாம் இடமே குலதெய்வத்தை காட்டும் கட்டமாக உள்ளது. ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் சூரிய பகவான் இருந்தால் அவர்களுக்கு சிவன் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள் குலதெய்வமாக இருக்கும் என்று ஜோதிட ரீதியாக கூறப்படுகிறது. அதுவே ஐந்தாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் சாந்த சொரூப சக்தி வடிவ அம்மன் உங்கள் குடும்பத்திற்கான குலதெய்வமாக இருக்கிறாள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் முருகப்பெருமான் மற்றும் சக்தி வடிவான அம்மன் குலதெய்வமாக இருக்கும். ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் புதன் பகவான் இருந்தால் மகாவிஷ்ணு தொடர்புடைய ஆலயங்கள் குலதெய்வ கோயிலாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அதுவே ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் சித்தர்கள், ஞானிகள் தொடர்புடைய தெய்வங்கள் தொடர்புடைய ஆலயங்கள் குலதெய்வ கோவிலாக இருக்கும். ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் மகாலட்சுமி, பெருமாள் தொடர்புடைய கோவில்களும் தெய்வங்களும் உங்களுக்கு குலதெய்வ கோவிலாகவும் தெய்வமாகவும் இருக்கும். ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் எல்லை தெய்வங்கள், ஐயனார், ஐயப்பன், வீரன் உள்ளிட்ட தெய்வங்கள் குலதெய்வமாக இருக்கும். ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் இரத்த பலி கேட்கும் தெய்வங்கள், உக்கிரமான பெண் தெய்வங்கள் அல்லது எல்லை தெய்வங்களில் ஏதேனும் ஒன்று உங்கள் குலதெய்வமாக இருக்கலாம். கேது பகவான் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் ஊருக்காக தியாகம் செய்து சாமியாக மாறியவர்கள், சித்தர்கள், பீடங்கள், ஜீவ சமாதி போன்ற ஆலயங்கள் குலதெய்வமாக இருக்கும். இப்போது நாம் பார்த்த தகவல்கள் அனைத்தும் ஜாதகத்தின் மூலம் குலதெய்வத்தினை அறிந்து கொள்வதற்காக அடிப்படையாக கூறப்பட்ட ஒன்று. இன்றைய ஆன்மீக பதிவு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றோம். காணொலியை கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.